புசு புசுன்னு poori செய்ய கேரட் துருவலா? நீங்கள் எத்தனை poori சுட்டாலும் எண்ணெயோட கலர் மாறாது, எண்ணெயும் அதிகம் குடிக்காது. அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
அது எப்படி?
Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ poori ரிலேட்டடான நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கெஸ்ட் யாரும் வந்துட்டாங்கன்னா நமக்கு poori செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. எல்லாருக்கும் நம்ம poori சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம இடுப்பு எலும்பே உடஞ்சி போயிடும். நீங்கள் அப்படிலாம் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக poori செய்ய ஒரு அகலமான சில்வர் தட்டு எடுத்துக்கோங்க. தட்டை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு தடவிக்கோங்க. தட்டோட அடிப்பகுதி ஃபுல்லாகவே இந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போது இந்த மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்திருக்க மாவு நார்மலாக நம்ம poori தேய்க்கிற மாவை விட நல்லா பெருசாக இருக்கணும். ஒரு 2 சப்பாத்தி போடுற அளவுக்கு அந்த மாவு உருண்டையை பெருசாக எடுத்துக்கோங்க. அந்த மாவையும் இந்த மாதிரி எண்ணெயில் தொட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த தட்டு எந்த அளவு இருக்குதோ அதே அளவுக்கு இந்த மாவை நல்லா பெருசாக விரித்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு முறை தான் தேய்ச்சோம். ஆனால் இதில் நமக்கு 4 poori கிடைக்கும். அது எப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கோங்க. அதை பயன்படுத்தி இந்த மாவை நீங்கள் இந்த மாதிரி 4 பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எவ்வளோ poori சுட்டாலும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நமக்கு கை கால் இடுப்பும் வலிக்காதுங்க. நம்ம ஒரு முறை செய்யும் போதே இது ஒரு ஆள் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் ஒருத்தர் சாப்பிட சாப்பிட டக்கு டக்குன்னு பூரியும் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கெஸ்ட் யாரும் வராங்கன்னா poori செய்ய கஷ்டமாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. இந்த மெத்தட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே உங்கள் வேலையை ஈஸியாக்கிடும். இந்த பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் காலை நேரத்துலையோ இல்லை அவசரமாக சமைக்கும் போதோ இந்த உருளைக்கிழங்கு சூடாக இருந்ததுன்னா தோல் உரிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த உருளைக்கிழங்கோட சூடு குறையிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் தோல் உரிப்போம். இனிமே நீங்கள் வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்க சமயத்தில் சூடான உருளைக்கிழங்கு சூடாகவே நம்ம தோல் உரிக்கலாம். அதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்டி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த கரண்டியோட நடுப்பகுதியில் உருளைக்கிழங்கு அப்படியே வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன கிண்ணமோ அப்படி இல்லைன்னா சின்ன டம்ளரோ எடுத்துக்கோங்க. இதோட அடிப்பகுதி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, இந்த உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க தோலை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிண்ணம் வச்சு நீங்கள் மறுமுறை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு உருளைக்கிழங்கு மசிஞ்ச மாதிரியும் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் செய்ய போகிற ரெசிபிக்கு கிழங்கு மசிய வேண்டாம் அப்படின்னா அதுக்கும் ஒரு டிப் பார்க்கலாங்க. இதே மாதிரியே இந்த உருளைக்கிழங்கை இந்த கரண்டியோட நடுப்பகுதியில் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கிழங்க அப்படியே அந்த பிளேட்டில் போட்டுடலாம். கையில் வச்சிருக்கிற அந்த கரண்டி வச்சு லேசாக நீங்கள் அழுத்தி விட்டாலே போதும், நமக்கு அந்த கிழங்கு 2-3 உடஞ்சிடுங்க.
உருளைக்கிழங்கு சூடாக இருக்கும்போது தோல் உரிக்கவும் மசிக்கவும் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ poori சுட்டாலும் நீங்கள் ஊற்றி இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்கணுமா? அப்போ இதை மட்டும் செஞ்சுக்கோங்க. நீங்களே பாருங்கள், நான் poori சுடுறதுக்கு முன்னாடி எண்ணெயோட கலர் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் நான் எல்லா பூரியும் சுட்டு எடுத்ததுக்கப்புறமும் இதோட கலர் மாறாமல் இருக்குது. இதுக்கு நமக்கு தேவை இந்த பொருள் தாங்க. எப்பயுமே நீங்கள் பூரிக்கு மாவு தேய்க்கிறீங்கன்னா மாவு தொட்டு தேய்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி poori சுடுறதுக்கு நம்ம எண்ணெய் வச்சுருப்போம். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நிறைய எண்ணெயெல்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி எண்ணெயை லேசாக அந்த poori தேய்க்கிற அந்த மாவில் இந்த மாதிரி தொட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது இந்த மாவு துகள்கள் எதுவும் அந்த எண்ணெயில் விழுகாதுங்க. இதனால poori எவ்வளோ சுட்டாலும் எண்ணெயோட கலரும் மாறாது, எண்ணெயோட அடிப்பகுதியில் கருப்பு கருப்பாக துகள்களும் இருக்காது. பூரிக்கு மாவு தேய்க்கும் போது இந்த மாதிரி எண்ணெய் பயன்படுத்தி செஞ்சு பாருங்க. கொஞ்சம் கூட உங்கள் எண்ணெயோட கலர் மாறாது, எண்ணெயுமே அதிகமாக குடிக்காதுங்க. இது ஒரு சூப்பரான டிப்பு, கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம poori சுடும்போது புஸ்ஸுன்னு வர்றதுக்கு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு பூரியை மாவை உள்ளே போடுங்க. இதனால நம்மளோட poori நல்லா நமக்கு இந்த மாதிரி உப்பி வருங்க. poori எடுக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு மறுமுறை நீங்கள் poori மாவு போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு poori சுட்டு பாருங்கள். poori எப்பயுமே நமக்கு புஸ்ஸுன்னு வருங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லா பூரியும் சுட்டு எடுத்தாச்சு. poori நல்லா புசு புசுன்னு வந்திருக்குது. இப்போ நம்ம எண்ணெயோட கலரை பார்க்கலாம். பாருங்கள், கடாயில் எண்ணெய் குறையவும் இல்லை, எண்ணெயோட கலர் மாறவும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் எண்ணெயை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால எண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பூரினாலே மசால் தான் செய்வோம். அதுவும் உருளைக்கிழங்கு மசால்னால் குழந்தைங்களுக்கு நமக்குன்னு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு மசால் செய்யும்போது நிறைய பேர் இந்த கிரேவி நல்லா திக்காக வரணும்னு கடலை மாவை கரைச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. குறிப்பாக சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கடலை மாவு கொடுக்காதீங்க. சில நேரம் கேஸ் ஆகவும் டைஜஷன் ப்ராப்ளம் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குல பாதியை இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா உங்கள் கைகள்னால இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா அதை பசைஞ்சு தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுருங்க. இது நமக்கு மாவு டெக்ஸ்சரில் கிடைக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, இந்த மாதிரி திக்காக இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கிரேவியில் தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இதை கொஞ்சமாக கலந்து விட்டுருங்க. இது போல் செய்யும்போது நம்மளோட அந்த poori மசால் நல்லா திக்காக கிடைக்குங்க. இதனால நமக்கு கேஸ் ட்ரபிள்லாம் ஆகாது. நீங்கள் கடலை மாவை டைரெக்டாக கரைச்சி ஊற்றுனீங்கன்னா சில பேருக்கு டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வரும். அதே மாதிரி கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கிறதுக்கு இந்த கிரேவியை நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இது போல் செய்யும்போதும் நம்மளோட poori மசால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மசால் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ இருக்க காலத்தில் நிறைய பேர் வீடுகளில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நான்வெஜ் தான் அதிகம் விரும்புகிறாங்க. இந்த மாதிரி காய்கறிகள் அவ்வளோக்கா சாப்பிட்றதே கிடையாது. உங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அவங்களுக்கு எப்படிரா இதை கொடுக்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு கால் டம்ளரை விட கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கோதுமை மாவு 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம அரைச்சி எடுத்த அந்த பீட்ரூட் விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் கைகள்னால நம்ம பூரிக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி பிசையுங்க. நீங்கள் பிசைய பிசைய இந்த பீட்ரூட் விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இதில் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. இந்த பீட்ரூட்டில் இருக்கிற அந்த ஜூஸே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இந்த பீட்ரூட்டோட சத்து எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி poori செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது குழந்தைங்களும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் இந்த ரெசிபியை நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கேரட் துருவல் எடுத்துக்கலாம். அந்த துருவல் மேலே இந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சின்னதாக மாவு உருண்டைகளை அது மேலே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மேலே தேய்ச்சி கொடுத்தா போதுங்க. இந்த மாவு நல்லா பார்க்க அழகாக இருக்கும். சாதாரணமாக தேய்ச்சா அந்த துருவல் மூவ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு அடியில் ஒரு துணி விரிச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், நல்லா க்ரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் poori செய்யும்போது குழந்தைங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடலன்னு கவலையே வேண்டாம். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குறைஞ்சது 4-5 பூரியாவது வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவு இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சத்தும் கூடங்க. இது நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா poori எப்படி நமக்கு புசு புசுன்னு வருமோ அதே மாதிரி தான் வரும். உங்ககிட்ட அந்த மாதிரி கேரட் துருவல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் துருவல் இருந்தால் அதில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ரெண்டு மெத்தடில் செய்யும் போதும் ஈஸியாக இருக்கும். இது ரெண்டு டிசைனுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.